ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். நாம் சுடிதாரோடைய சாதா பேண்ட் தைக்க போகிறோம். நாலாக மடித்து போட்டுருக்கிறேன். கீழ்ப்பக்கம் மடிப்பு வரா மாதிரி நான் வச்சுருக்கிறேன். மடிப்பு ஏன் கீழே வரணும்னா காலுக்கு வெட்டினது போக மிச்சம் இந்த சைடில் துணி ஒதுங்கும். அது அப்படியே நாம் நல்ல மடிப்போடு இருக்கிறதுனால நாம் இடுப்புக்கு அதை உபயோகிச்சுக்கலாம். அதனால தான் மடிப்பு கீழே வரா மாதிரி நாம் மடித்து போட்டுக்கணும். இது ஒரு ஸ்டார் மாதிரியான ஒரு ரவுண்டு டிசைன். ஒருவேளை இது ஒன் சைடு டிசைனாக இருந்தால் நம்ம சுடிதார் மாதிரியே இதையும் தனித்தனி பீஸாக வெட்டி எடுத்து தான் போட்டுக்கணும். இப்போ கீழே ஒரு 2 இன்ச் அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்காக துணியை விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ உயரம் பேண்ட்டுக்கு தேவையோ அதை நாம் இந்த மாதிரி டேப்பை வச்சிடணும். இப்போது 6 அப்படிங்கிற இடத்துல நான் மேலே மார்க் பண்ணியிருக்கிறேன். அப்போ எல்லாருக்குமே 6 போதுமானா என்னை கேட்டால் போதும். அப்படி இல்லை ரொம்ப ரொம்ப உயரம் அப்படிங்கிறப்ப ஒரு 7, 7.5 அப்படிங்கிற இடத்துல நாம் மார்க் பண்ணிடலாம். இது நம்மளுடைய ஹிப் ரவுண்டு எவ்வளோ இருக்குதோ அதில் ஒரு 3ல் 1 பங்கு அளவை ஒரு பாயிண்ட் பண்ணிடணும். அந்த பாயிண்ட்லேருந்து 1.5 இன்ச் இறக்கி ஒரு பாயிண்ட் பண்ணி ஒரு குறுக்கு கோடு ஒன்று போட்டுடணும். இப்போது இந்த பேண்ட்டுக்கு 39 வந்துச்சு ஹிப் ரவுண்டு. அப்போது 3ஆக பிரித்தப்போ 13 ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச்சு இறக்கி நான் கோடு போட்டிருக்கிறேன். இப்போ அதே 13 இன்ச்சை இந்த குறுக்கு வாட்டில் இருக்கிறாப்புலையும் கோடு போட்டுக்கணும். ப்ளஸ் 1.5 இன்ச் நம்ம சேர்த்துக்கணும். அதை அப்படியே ஒரு செவ்வகம் மாதிரி நம்ம வரைஞ்சி வச்சுக்கணும். அதாவது மேலே 6 இன்ச்சில் பாயிண்ட் பண்ணோம் இல்லையா, அது வரைக்கும் செவ்வகம் வரைஞ்சிடணும். அடுத்தது கால் சுற்றளவு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கால் சுற்றளவுக்கு ஆவரேஜாக 6 வச்சுக்கிட்டால் போதும். இது சாதா பேண்ட்டுக்கு. ரொம்ப பாதம் ரொம்ப பெரிய சைஸு அப்படின்னா ஒரு 6.5 அல்லது 7 வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வச்சுட்டு ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச் தையலுக்காக நம்ம எடுத்துக்கணும். இப்போது இந்த ஹிப் ரவுண்டை 3ஆக பிரித்து ஒரு பாயிண்ட் பண்ணணும் இல்லையா, அதாவது எனக்கு 13 வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு ஒன்று நாம் போட்டுடலாம். அதாவது தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக எடுத்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து தான் இப்போ இந்த கோடை நான் போட்டிருக்கிறேன். இப்போ இதை எப்படி வளைச்சி வெட்டுறேன் பாருங்கள். இந்த ஹிப் ரவுண்டுக்கிட்ட 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வச்சோம் இல்லையா, அது வரைக்கும் இப்படி வளைச்சி போயிடணும். இப்போ இந்த மாதிரி வரைஞ்சதுக்கு அப்புறமா மேலே 6ங்கிற இடத்துக்கிட்ட பாயிண்ட் பண்ணி கோடு போட்டிருக்கிறோம் இல்லையா, அது வரைக்கும் ஒரு கோடு மேலே வச்சு நம்ம இதை அப்படியே தனியாக வெட்டி எடுத்துடலாம். இடுப்பு பக்கம் ரொம்ப சுருக்கம் வேணாம் அப்படிங்கிறவங்க இப்போ மேலேயும் ஒரு 1 இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக வெட்டாமல் இப்படி கிராஸாக வெட்டி எடுத்துடலாம்.
இப்போது இதுதான் வந்து கீழ் துண்டு, அதை வெட்டி எடுத்துட்டோம். இப்போ இந்த சைடில் ஒதுங்கி இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் அந்த இடுப்பு பக்கம் வைக்கிற அந்த பெரிய பட்டியை நாம் எடுக்க போகிறோம். நம்ம அந்த பாட்டம் பீஸை அளந்தப்போ 6 இன்ச்சு விட்டுட்டு எடுத்தோம் இல்லையா, இப்போது அந்த 6 இன்ச்சை தான் இங்கே உயரத்தில் எடுத்துக்கணும். மேலே வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு மடித்து தைக்கிறதுக்காக, அதாவது நாடா கோக்கணும் இல்லையா, அதுக்காக விட்டுறணும். இப்போ அந்த 6 இன்ச்சை பாயிண்ட் பண்ணிடணும். அது இல்லாமல் ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு கீழேயும் நாம் பாயிண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து தையலுக்காக உள்ளது. மொத்தமாக இந்த உயரம் எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கணும். சரி, இப்போ அகலம் எப்படி எடுக்கிறது அப்படின்னா, நம்மளுடைய அந்த ஹிப் ரவுண்டு இருந்துச்சு இல்லையா, எனக்கு வந்து 39, அதை வந்து 4 சம அளவாக பொதுவாக 4ஆக பிரிக்கிறாப்புல பிரிச்சுக்கணும். ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச் தையலுக்காகவும் எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போது மொத்தமாக இந்த பக்கம் எவ்வளோ உயரம் எடுத்தோமோ அதை இந்த பக்கமும் நம்ம பாயிண்ட் பண்ணி இந்த மாதிரி கோடு போட்டு ஒரு செவ்வகமாக ஒரு துணி நம்ம வெட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு பேண்ட்டோடைய இந்த 2 துண்டையும் நம்ம வெட்டிட்டோம். சரிங்களா? இப்போ இதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். பாட்டம் சைடு கண்டிப்பாக இந்த ஃபோம் பேஸ்ட்டை கொடுத்துட்டு ஒரு ரெட்டை மடிப்பாக மடித்து வச்சு இந்த மாதிரி நம்ம தையல் போட்டுறணும். இப்போது இந்த பாட்டம் பீஸை விரித்து வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே கீழே அந்த ஹிப் சைடில் வைக்கிறதுக்கான துணி இருக்குது. இப்போ அது எவ்வளோ அகலம் இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த துணியை வந்து நாம் இந்த மாதிரி பிளிட்ஸ் கொடுத்து தைச்சிடணும். 2 துணியிலையும் இந்த பிளிட்ஸ் வந்து எதிர் எதிராக வரா மாதிரி நம்ம தைச்சிடணும். அந்த மாதிரி 2 பீஸையும் ஒட்டினதுக்கு அப்புறமா இந்த கால் பக்கம் நல்லா 1 இன்ச் அளவுக்கு துணி விட்டு நம்ம நல்லா ரெட்டை தையலாக தையல் போட்டுக்கணும்.
ஓகே காய்ஸ், கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேண்ட்டு தைக்கிற விதம் நல்லா புரியும். அதுவும் இல்லாமல் இதை ஒரு 10 நிமிஷத்துலேயே தைச்சி முடிச்சிடலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.